ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து Day Vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் இப்போ ஒரு 11:30 இருக்கும். நான் இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். இன்றைக்குமே குளித்து பூஜை பண்ணியாச்சு. இன்றைக்கி இப்போதைக்கு கரண்ட் இருக்குங்க. காலையில் நல்லபடியாக பூஜை முடிஞ்சது. தீ வெளியே வந்துருச்சுங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கு புகை மூட்டம் இல்லை பாருங்க. மழை முடிஞ்சிட்டு நேற்று நல்ல வெயிலுங்கிறனால கொஞ்சம் விறகெல்லாம் காய வச்சுருந்தேன், காமிக்கிறேன். சரி, எப்படி இன்னும் கொஞ்சம் லேட்டாச்சு அப்படின்னா இன்னமும் வேர்க்குமே, அதனால் ஒலையை வச்சுட்டு இன்ட்ரோ ஷூட் பண்ணலான்னு பண்ணேன். இதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். வெயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மழை பெஞ்சதுன்னா மழை பெஞ்சதுன்னு சொல்கிறீங்க, வெயில்னா வெயிலுன்னு சொல்கிறீங்களேன்னு நீங்கள் சில பேர் நினைக்கலாம். இப்போது ஒரு 5-6 மாதத்துக்கு வெயில் காலம்னா அதை சமாளிக்கலாம். ஒரு 3-4 மாதத்துக்கு மழை காலம்னா அதையும் கூட சமாளிச்சிடலான்னு வச்சுக்கோங்க. 5 நாளைக்கு நல்ல மழை, அதுக்கப்புறம் வெயில், அதுக்கப்புறம் மழை, குளிர், இதெல்லாம் எப்படிங்க சமாளிக்கிறது? தமிழ்நாட்டிலேருந்து வந்தனால என்னவோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறனாலையும் செம்ம வெயில். இன்றைக்கி காலையில் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து மழை பெஞ்சு முடிச்சிருந்துச்சுங்களா, அந்த கேட்டுக்கு பக்கத்தில் அந்த ஓரத்தில் இந்த மாதிரி குச்சியெல்லாம் அப்பா ஏதாவது வெட்டி போடுவார், இல்லை முருங்கை மரத்தை அப்பப்போ வெட்டிடுவாங்க. கீரையெல்லாம் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விறகுலாம் அடுப்பு பற்ற வைக்கும்போது யூஸ் ஆகும். அதனால் அந்த இடத்த மட்டும் சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே காய வச்சுருந்தேன். அதை இந்த சைடு விறகை தள்ளி போடணும். நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நான் வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுருவேன். மறுபடியும் மழை வந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே ஜூன் ஜூலையில் தாங்க நல்ல மழை வரும். திடீர்னு காலநிலை மாற்றங்கிற மாதிரி மே மாதத்துலேயே மழையும் கொட்டி இப்போ வெயிலும் தாங்க முடியலங்க. இந்த டைம் வந்து கருப்பு திராட்சை இந்த மாதிரி பாக்கெட்டில் வாங்கினால என்னவோ புழு வச்சுருந்துச்சுங்க. அந்த பாக்கெட் ஓரமாக பார்த்துருந்தேன். அதனால் இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் காய வச்சுருந்தேன். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் வச்சுருந்தேன். இங்கே நிழல் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வெளியே எடுத்து வச்சேன். நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி இதை சூடு பண்ணி சாப்பிடலாமா இல்லை வேணாமான்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. ஒரு 5-6 நாள் ஆச்சு சாப்பிட்றதே இல்லை. நல்லா ஹீட்டாக இருக்குது. ஒரு டப்பாவில் தான் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க இந்த தர்பூசணி கொடி வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும்போது உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். நல்ல 3-4 கொடியாக வர்ற மாதிரி இருக்கவும் நானும் ரொம்ப ஆசையாக இருந்தேங்க. ஒரு சின்ன ரெட் கலர் வண்டு ஒன்று உட்காருதுங்க. அது பாருங்கள் இலையை எப்படி கடிச்சு வச்சிருச்சுன்னு. ஆனால் பூ வரப்போகுது. அங்கங்கே கொஞ்சம் முட்டை இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? பூ வந்து ஒரு காய் பறித்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? பார்க்கலாம். மற்றபடி இன்றைக்கி துணி துவைக்கிற வேலையெல்லாம் இல்லைங்க, எல்லாமே முடிஞ்சுது. சாப்பாடை மட்டும் அடுப்பில் செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ரசம் செய்யணும். இன்றைக்கி காலையில் வந்து நேற்று மதியம் சமைச்ச சாப்பாடு, அதில் கொஞ்சம் தயிர் கலந்துருந்தேன். அதுக்கப்புறம் எப்போதும் போல் மாங்காய், அதுக்கப்புறம் மிக்சர். நான் இப்படி தான் சாப்பிடுவேன்னு தெரிஞ்ச ஒருத்தவங்க நான் மிக்சர் வாங்கின வீடியோவில் சூப்பராக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் ஹாப்பியாக இருந்தேன். வாங்க சாப்பிடலாம். நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே புளியெல்லாம் ஊற வச்சுட்டேன். இது வந்து நேற்று சமைச்ச சாப்பாடு, கொஞ்சம் பழைய சோறு இருக்குது. நைட் டைமில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே இருக்கிற வெயிலுக்கு ஒரு நேரம் தாங்க சுடு சாப்பாடு சாப்பிட முடியும். அதுவும் இன்றைக்கி தயிர் இருக்குது, கண்டிப்பாக மதியம் ரசம் மோர் எல்லாம் சாப்பிடலாம். சாம்பார் மட்டும் மிஸ்ஸிங். அரிசி போட்டுட்டேங்க. இப்போ வந்து கரண்ட் இருக்கும்போதே ரசம் செஞ்சிடலாம்னு, ஏன்னா மிளகு சீரகம்லாம் அரைக்கணும்ல, அதனால தான் புளி கரைக்க போகிறேன். இப்போ வந்து புளி கரைச்சிட்டேங்க. எங்களுக்கு இந்த ரசமே ஒரு 2-3 நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ரசம் பருப்பு ரசமாக இருந்தாலும் சரி, அரைச்சி வச்ச ரசமாக இருந்தாலும் ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. ஆனால் லைட்டாக புளிப்பு காரம் ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ ரசத்துக்கு மசாலா தான் அரைக்க போகிறேன். அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள், பூண்டு இப்படி உதுத்து கிடக்குது. ஏன் அப்படின்னா என்னோடய மாமனார் வந்து இதுக்கு முன்னாடி எப்போ பூண்டு வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல, மேலேருந்து திடீர்னு காற்றடிச்சு கீழே ஒரு கவர் விழுந்தது. அது பூண்டு இருந்தது. அது மேலாக இருக்கிற தோல்லாம் ரொம்ப காஞ்சு போயிருக்கும். வெயிலில் காய வச்சுருந்தேன், அதை தான் உதுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணி, கொத்தமல்லி, ரசத்துக்கு மசாலா. இந்த டைம் கொஞ்சம் அதிகமாக அரைச்சிட்டேன் போல். எல்லாமே ரெடியாக இருக்குது. கருவேப்பிலை மட்டும் இல்லைங்க, அதனால் காலையிலேயே நான் பால் வாங்கிட்டு வரும்போது எல்லா வாட்டர் பாட்டிலையும் தண்ணி கொண்டுட்டு வந்துட்டேன். குடத்துல மட்டும்தான் இல்லை. குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு கருவேப்பிலை பறிச்சுட்டு வரலாம். சாப்பாடு வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், நம்ம போயிட்டு வந்துடலாம். தண்ணி எடுக்க வந்ததில்ல என்ன ஃப்ரீயாக கிடச்சிதுன்னு பாருங்கள். நான் தண்ணி எடுக்கிற இடத்துல அந்த கடைக்கு போவேன்ல, அந்த வீட்டுக்காரங்க கொடுத்தாங்க இவ்வளோ மாங்காய். டெய்லியும் மாங்காய் சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள். தண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பாடு பார்த்தா நல்லா குழஞ்சு வந்துருச்சோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை அப்படி இல்லைங்க. சாப்பிடும்போது கரெக்டாக இருந்தது. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு பொரியலுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ண போகிறேங்க. நிறைய பேர் இப்பயுமே உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு காமிங்க, நீங்கள் கட் பண்ணுறதை காமிங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம கேமராமேன் மேடம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட நான் வீடியோ எடுக்க சொல்கிறேன். நல்லா கழுவியாச்சு. சரி, கட் பண்ணும்போது பாருங்கள். இங்கே காமி
தெரியுது.
ஃபோன் கீப் பக்கற செல்லக்குட்டி அவள்னால முடிஞ்சதை ஆனால் கரெக்டாக காமிச்சிருந்தாங்க. கொஞ்சம் ஷேக் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நேற்று வந்து வீடியோவில் இங்கே இருக்க கிளைமேட்னால எனக்கு மூச்சு திணறலே வந்துருச்சுன்னு சொன்னேன் இல்லைங்க. என்னாச்சு அப்படின்னா, தொடர்ந்து ஒரு 5 நாள் நல்ல மழைக்கு அப்புறம் நேற்று பயங்கர வெயிலுங்க, பயங்கரமாக வேர்க்குது. மதியம் வேறு சமைக்கிறேன்னா அதுவும் இல்லாமல் கரண்ட்டு வேறு வெயில் காலத்துலேயுமே கட் பண்ணுறாங்க. அதனால் கொஞ்சம் கூட ரிலாக்ஸாக இல்லைங்க. சரி சமைச்சிட்டு இருக்கும்போது வேர்க்குது அப்படின்னா ஒரு 10-15 நிமிஷம் வந்து வீட்டுக்குள்ளே நிற்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாங்கிறது கூட முடியலங்க. அதனால் வேர்த்து வேர்த்து என்னால் சுத்தமாக முடியல. மூச்சு திணறலே வந்து சாப்பாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் தக்காளி சாதம் பெரட்டினேன் நேற்று. செம்ம ஹீட்டாக இருக்குங்க இங்கே. ஓகே, நான் எப்படி கட் பண்ணேன்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் கட் பண்ணி போடுவோம். நெக்ஸ்ட்டு பொரியல் செய்யும்போது பார்க்கலாம். உருளைக்கிழங்கு எவ்வளோ பக்கத்தில் காமிச்சிருக்கா பாருங்கள். இப்போ கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. கடாயில் கொஞ்சம் கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன், 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ண உருளைக்கிழங்கெல்லாம் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 2 நிமிஷம் இப்படியே நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கே எண்ணெய் கூட நினைக்கிறேன். இங்கே பாருங்கள். தட்டை மூடிட்டு நிமிர்ந்து பார்க்குறேன். நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ் மெம்பர் வந்திருந்தாங்க. அதில் வந்து அத்தை மட்டும் தான் எனக்கு தெரியும், மற்ற யாருமே எந்த ரிலேஷன் தெரியாது. அதனால் நான் வீடியோவில் காமிக்கல. சடனாக வந்துட்டாங்களேன்னு உட்கார வைக்கிறது கவனிக்கிறதுல இருந்தே உருளைக்கிழங்கு லைட்டாக கருகி போச்சு. அதுக்கப்புறம் நல்லா தாங்க இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து ரசம் செஞ்சேன். கேஸில் சமைச்சனால என்னவோ, இதுக்கு முன்னாடி இதை சொல்லியிருக்கணும்னு எனக்கு தெரியல, உள்ளே கொதிக்கிறது அழகாக தெரிஞ்சது. உடனே ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க, அவங்கள கொஞ்சம் கவனிக்கணும்ல. அதுக்கப்புறம் நானும் தேஜும் சேர்ந்து தான் ரசம், கொஞ்சம் மிக்சர், மாங்காய், உருளைக்கிழங்கு பொரியெல்லாம் வச்சு சாப்பிட்டோம். இப்பயுமே இருந்தாங்க, அவங்க பேசுனதை கேளுங்க.
ମାଛିକା କେଦମା ବାହାରୁଛନ୍ତି।
ரிலேட்டிவ் வரும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு விருப்பம் இருக்குமா என்னன்னு தெரியாது இல்லைங்க. சும்மா கூட அதனால் பயந்துட்டு காமிக்கல. அவங்க வந்து பெரியம்மா பெரியப்பா 2 பேரும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து டாக்டர் அம்மா, கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்கணும்னு வேற கூட வந்திருந்த அத்தை ஒருத்தவங்க. அவங்க வந்து என் அப்பா என்னோடய மாமனாரோட சொந்தத்தில் தங்கச்சி வேணும். அதனால் அவங்க என்கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க. நான் 1-2 செஞ்ச மிஸ்டேக்குமே இப்படி செய்யக்கூடாது இனிமேல் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அதனால் ஒரு பிரச்சனை இல்லை.
அவங்க இன்னும் இருக்காங்க இங்கே. எப்போ போகிறாங்க என்னன்னு தெரியலங்க. அதனால் டைம் கிடைக்கும் போதே நான் ஃபினிஷிங் எடுத்துடுறேன். நான் இன்னும் கொஞ்சம் வீடியோ லாங்காக போகணுன்னு இருந்தேன். ரிலேட்டிவ் வந்திருக்காங்கல்ல, இதுக்கப்புறம் நம்ம நம்ம வேலையை செய்ய முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக இன்றைக்கி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.